சாயல்குடி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் அதிமுகவைசேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தலைமையில் 300க்கும் மேற்பட்டவர்கள் வனத்துறை அமைச்சர் RS Rajakannappan முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் குலாம் முஹைதீன் ஏற்பாட்டில் வாலிநோக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பீர் முகமது தலைமையில் 300க்கும் மேற்பட்டவர்கள் அக்கட்சியிலிருந்து விலகி வனத்துறை அமைச்சர் RS Rajakannappan முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். அனைவருக்கும் இரு வண்ண வேஷ்டி வழங்கியதுடன் 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முதல்வர் மீண்டும் இரண்டாவது முறையாக முதல்வராக திமுக கூட்டணி வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என வனத்துறை அமைச்சர் RS Rajakannappan கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் பூபதி மணி, சண்முகநாதன், ஆப்பனூர் ஆறுமுகவேல் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பிரசிடென்ட் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி மகிழ்விப்பார்கள்.
எடுத்துட்டீங்களா?